மாத்திரா உடல் துஞ்சினா சொல் மூலம் துளஸ்டா் மார்க்கெட் ஏன்ன பிரயணி வீடியோகுன மாத்திர ஆத்மீய பயன் அஞ்சி ஸ்வாக மாதிரி மூஜி திங்களுட் தும்பு யானு வீடியோ மலத்தே ஒஞ்சு லட்சனோ ஒஞ்சு கோடி மல்பரே சாத்தியனா பண்டதான ஐந்து ஷேர் பயமல் இனி ஆ விசாரோடே கொஞ்ச தெரியும் அஞ்சிட்டு பிரயனும் வீடியோட மலப்படா அவிட் தும்பு ஏறு மாத்தா சானல்ய மல்ஜிரா சானல் சப்ஸ்கிரைப் மலப்பிலே அஞ்சினைக்கா கிளிக் மாப்பிள்ளே அஞ்சண்டா இனி தை வீடியோன பாரி தினோட பக்க கூட வீடியோ மல்துல்ல அபாவ ஓடவர விடியோ மல்பார ஆஜண்ட் கூட வீடியோ மல்த்த நிகழ்சேர் மார்க்கெட் என்ன பிரயாணி தீர்கயும் சோ சுருக்கான ஹூடிக்க மண்ட உண்டு ஒன்ஜு கோட்டி மல்பார சாதிய உண்டா சோ ஆல்டினா ஷேர் இத்தை என்னடா பதினேழு சோ ஆண்டு சோ இத்தேத்துக்கு உங்க ரிட்டர்ன் கொடுத்துடோ பண்ணா இனி ஏன் வீடு மல்பன சின்ன பத்து மைனஸ் ஒஞ்சு பாயிண்ட் அச்சப்பத்தாய் இனித்து எனக்கு உண்டு 7.13 பாயிண்ட் பதிமூஞ்சி பர்சென்ட்டு ரிட்டன் கொடுத்து என்ன ஸ்டார்டிங் ஐந்து ஷேர் பை மல கா நாலு சாயிரத்த நூத்த இருபத்தினாதிபம் ஐந்து பக்க இத்தேன் எவரேஜ் உண்டு நாலு சாயிரத்த நாலு அப்படேஜி பிரைஸ் உண்டு என்ன ஆட இத்தே கம்பனி தைஸ் இண்டிகோத நாலு சாயிரத்த ஏழுநூத்த எம்பத்த ரெட் ஆக சோ நனந்தே ஷேர்க்கு பை மால்பயா இது மட்ட என்ன இன்வெஸ்டமெண்ட் ஒன்ஜு லட்ச கம்ப்ளீட் ஆத்துச்சு நனில் முப்பத்தாவது சாய்ர கம்ப்ளீட் மல்பார்ண்டு மொட்டமொட்டி இருபத்தி ஷேர் இது நான் கொஞ்சம் இருபது ஷேர் ஆண்டால இருபது இருபத்திரெண்டு ஷேர் ஏன்னா பண்ணுற ஸ்டார்டிங் உஞ்ச வேளை ஏன் ஒரு லட்சம் பார்த்துன்னாண்டா எனக்கு கொஞ்சம் இருபத்தி ஐநூறு முப்பது ஷேர் முட்டை திக்குது அண்ட் இத்த பிரைஸு ஒன்ச்சூறு மீத்து போயினா ஒன்ச்சூறு நாலையு ஷேர் எனக்கு கம்மி திக்குன சான்சஸ் உண்டு ஏன்னா காத்திலே உந்து ஏப்பா கூட மைனஸுக்கு பர்ஃப்ண்டூ பண்ணுது குத்துஞ்சி மைனஸ் பர்புண்டா இது கூட நின்னு தூக்க ஏ கம்பெனி எஞ்சா உண்டு பண்ணேனுலாம் தெரியும் தான் முஜி திங்கோடு ஆதி திங்க தெரியா நாலு சாய்ந்த ஏழுநூத்த எண்பத்தூண்டு இனி என்ன எக்கம் ஒன் பாயிண்ட் கிளரே மைனஸ் உண்டு அண்ட் இனரோ பாயிண்ட் எண்பத்த ஏழு பர்சென்ட் மைனஸ் பண்ண நல்பத்தி மொட்டமொட்ட நல்பத்திரண்டு ரூபாய் மைனஸ் இனி தடவுண்டு ஐநூறுண்ட மூஜி நாலு பர்செண்ட் மட்டும் மைனஸ் ஒஞ்சு தங்களுத தூவாரி கொப்பிட்ணு மொட்டமொட்ட ஒன்ஜரை பர்செண்ட் ப்ளஸ் அவ்வெ ஆளுத தூரணுந்த முப்பத்த ஏழு பர்செண்ட் ப்ளஸ் மத்திய ஒன்று வர்ஷ பொப்பிடந்தா ட்டுன டபாலு மாலத்து கொடுத்து ஒஞ்சு வர்ஷோடு இண்டிகோ கம்பெனி டுபாலு மாலத்துக்கு ஹாலி ஒஞ்சு வர்ஷனே ஐந்து வர்ஷந்த நூத்த ஐவத்தா எடமூர் பர்செண்ட் ரிட்டர்ன் கொடுத்து சோ ஐந்து வர்ஷ ఇండి ఓద బెన్ జాస్తి దాల్పాడు నిజ మాత్ర గొత్తుండు ఫ్లైట్ దా కంపెనీ సో నెక్స్ట్ చెప్పిన సమయడు సమయ గ్రోత్ ఛాన్సెస్ ఉండు ఉంటుంది ఫ్లైట్ దా రిస్లో ఉండు రిటర్న్ రిటర్న్ల ఉంది ఎడ్డ్యాక్ కోర్కుండు బట్ నమ్మ హె మి బయ తె హల్పడా భారీ అగత్యం கம்பெனின் எம்பத்த ஆஜ் பர்செண்ட் ஜன பை மல்பொலி பண்ற ஃபரீதி மல்பொலி பண்டது பண்ணியா உட்கா மல்பாட் கேப் ஒன் லட்சத்தி கோட்டி மார்க்கெட் கேப்ஜி லாஸ்ட் கேப் கம்பெனி சோ அஞ்சனே ஃபைட்டடு ரெஸ்க் பன்பட்ன உண்டு அஞ்சனி ஃபைனான்ஸ் வர்ப்பாங்க சந்தர் கிரோத் உண்டு பன்ஃபாரிக்கு உடிகை மல்பொந்துள்ளே தயப்பா ரிஸ்க் எல்லா உண்டு தயப்பே ஒவ்வொரு கொரோனா அத்தி ஏன் சீக்குதோ பார்த்து கேன்சல் பிளானிங் ஆவாடுல பூரா ஃபைட்டு தான் கம்பெனி லோர்கா இண்டி கோ மாத்தர் வருஷம் கிரோத் ஆகணும் ஏர் இண்டியால இல்லை நான் அகலே கைட்டு ஏத்து ோத் தயப்பட் இண்டிகோஞ்சி உண்டாய்னா கத்தேனே ரெண்டு ஜன பார்ட்னர் டிப்பா ரெண்டு ஜன பார்ட்னர் சேர்த்து இண்டிகோ பண்ணின கம்பெனின் தயார் மால்த்து எஞ்சோ உண்டு மலே நம்ம மைண்ட் எஞ்சாணுல வீடியோ மலப்பே ஆகலே ஆகலு கம்பெனின் தயார் மால தயப்பாஸ்தி துது இஜந்தே வாரிச்சது டீல் மல்தேரு எங்க ஃபிளைட்டு வருஷம் ஃபிளைட்டு ஏறாவது போயரு அந்த கொஞ்சம் விசித்திர வாயின் பிசினஸ் மைண்ட் ஆகல ரெடி கனக்கா சோ ஐகேஷ் வீடியோ மால்தி தயப்பண அவரையா கேட்டிப்பா எனக்கு ஒன்றிக்கு மல்ப்புன்னா தயப்பண யானா ஊக்க மல் ஒன்று ட்ரோடு டப்பா பண் சின்ன உதேஷோடு ஆக ஏரு பிசினஸ் பிசினெஸ் மலர் அக்களின் மைண்ட் சட் அனுப்ப நான்த்து இம்பெனி மித்து கொனப்பினி ஆகல உண்டு கொஞ்சம் ஐம்படிந்தண்ட இனிடி இண்டியாடு தான் மாத்திரை ட்ராவெலிங் மலே இனித்த ஜனரேஷன் ஐநப்பட ட்ரெயின் போப்பன் அக்லின் கம்மி ஆகும் ஃப்ளைட்டு போப்ப நக்கலின் ஜாஸ்தி ஆகும் உண்டு அஞ்சு நீ ட்ராவெலிங் தான் நம்ம இண்டியாடு ஜாஸ்தி ஜன டிராவலிங் மலந்து சோ நெக்ஸ்ட் பிதேரு நிகழ்த்துவார போண்ட நம்ம பிதேவ் தகவல டிராவலிங் மாக்கணும் ஜாஸ்தி அந்த இண்டியா தக்கில் டிராவலிங் மாதிரி கம்மி தாயப்படுதுன்னா இதை மொத்த எச்சு நக்கல் ஜாயிண்ட் ஃபேமிரு சிங்கல் சிங்கல் ஆகுது அனுச்சினா உள்ளேரு மஸ்தன இப்போ கொஞ்சம் பத்து வருஷம் பத்து பதினேழு வருஷம் தூவரே போன நம்ம நம்ம தேசோட இண்டியோடு எண்ண ஃபேமிலி சிங்கல் சிங்கல் மத பித்தி போதுக்குள்ளேருந்த ஜாப் கண்டனியா ஜாப் மாறு படிதில ஜாப் மாறு சோ மைண்ட் செட்டு ஆகணும் மைண்ட் செட்டுனு அஞ்சனே ட்ரவெலிங் மல்பன கிளீன மைண்ட் செட்டு பதிலாகுது சோ அஞ்சின்ன பத்து டாயம்னு ஒரிப்பார்கோஸ்கர்ட் பர்சென்ட்டு ஃபிளட்டுக்கு போகணுன்னச்சின்ன பிரயத்தன நடைபோடு சோ அஞ்சது பரப்பினச்சின்ன சந்தர்படு ஃபைட்டுக்கு எட் த டிமாண்ட் பரப்புண்டு அஞ்சந்து பிரதியும் ஃபிளைட்டுக்கு ஊடிக்க மல்பனா ஆகும் இண்டிகோ என்ன முந்தைட்டு யானு உந்தத்தினா ஐர் உந்திரி ரெஸ்க் மாத்த கொண்டு ரிஸ்க் உண்டு ஜீரோ ஆண்டலா மலெத்து ஜீரோ ஆவருந்து பட் லோசாண்ட மலைத்த பண்ணிட்டு உந்த மித்தி ஒன்ஜி லட்சம் ஊடிக்கே மக்கொடந்து ஒல்லே என்ன கையன் மொட்டாஞ்சு லட்சமொட்ட பை இது சோ யானித்த மார்க்கெட் ஒன்ச்சூரு டவுன் ஆனது இனி ஒன் பர்செண்ட் மொட்டமொட்ட டவுன் ஆகித்து இனி பை மல்கி தான் முரணி பதினாறு பர்செண்ட் இத்தி ரெண்டு முந்தி நோட்டு பர்செண்ட் டவுன் ஆகிட்டு வர சோ ஒன் ரிட்டர் கம்மி தான் உண்டு பத்து ப்ளஸ் ரிட்டர்ன் இத்து சோது ஏவரேஜ் மல்ப்புக எல்லாம் ஒஞ்சி ஒழு தித்து பர்செண்ட் தித்து பூண்டு ஐந்து ஷேர் உண்டு சோசது கம்பெனி ஷேர் மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் கம்பெனி ஸ்டடி மல்புல வீடியோ காலி என்ன பிரயணும் ஷேர் மார்கெட் பிரயணும் தெரிக்கன்கிட்ட எங்குல வீடியோ மல்ப்பு ನಿಖುಲು ಒಬೇ ಉಂಜಿ ಕಂಪನಿಗೆ ಹೂಡಿಕೆ ಮಲ್ಪಲೆ ಅತ್ತನಾಡ ಶೇರ್ನ ಬೈ ಮಲ್ಪಲೆ ಪಂಪು ಅಂಚಿನ ಉದ್ದೇಶು ಅತ್ತ ಮಾರ್ಕೆಟ್ ದ ಬಗ್ಗೆ ತೆರಿಪನ ಅಂಚಿನ ಉದ್ದೇಶು ವೀಡಿಯೋ ಮಲ್ಪನು ಅಂಚನೆ ನಿಖುಲು ಒಬೇ ಒಂಜಿ ಕಂಪನಿಗೆ ಹೂಡಿಕೆ ಮಲ್ಪಾರು ಇದು ಶೇರ್ನ ಬೈ ಮಲ್ಪಾರು ಅತ್ತನಾಡ ಸೇಲ್ ಮಲ್ಪರು ಅವು ನಿಖಿನ ಸ್ವಂತ ನಿರ್ಧಾರ ಆದಿಪೋಡು ಒಬೇ ಒಂಜಿ ವಿಡಿಯೋ ತೂದು ಅತ್ತ ಎಂಕ್ಲೇನ ವಿಡಿಯೋ ತೂದು ಒಬೇ ಒಂಜಿ ನಿರ್ಧಾರ ನೋದಿತ್ತ ನೋಡ್ತಿ ಪಂಪು ಅಂಚಿಟ್ಟಿನ ಎಡ್ಡೆ ಪಾತ್ರೆ ಒಟ್ಟುಗೂ ಈ ವಿಡಿಯೋನ ಹೆಂಕ್ಳು ಮುಗಿತ ಕೊಡಂಜಿ ವೀಡಿಯೋ ಹಿಡಿತಕ್ಕಾಗ ಅದು ಮಾತಾಡೋಲ್ಲ ಓಡಲ್ದಿಂಗಿನ ಸಲ್ ಮೇಲು